I love Muhammad ஒற்றுமை பேரணி சுன்னத் ஜமாஅத் கூட்டமைப்புசார்பில் ஒரு கோடி I love Muhammad என்ற தலைப்பில் மாபெரும் அமைதி மற்றும் ஒற்றுமை பேரணி சென்னை அக்டோபர் பதினொன்று அன்று சென்னை புதுப்பேட்டை சித்ரா திரையரங்கம் அருகில் இருந்து எழும்பூர் எல்ஜி கார்டன் வரை I love Muhammad என்ற தலைப்பில் மாபெரும் அமைதி மற்றும் ஒற்றுமை பேரணி நடைபெற்றது. இந்த ஒற்றுமை பேரணியை சுன்னத் ஜமாத் கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் அ. அக்ரம்கான் தலைமையில் நடைபெற்றது. அப்போது அவர் இந்த பேரணியின் நோக்கத்தை பற்றி கூறுகையில், நபி அவர்களின் போதனைகளான அமைதி, சகோதரத்துவம், மனிதநேயம் ஆகியவற்றை மக்களிடம் கொண்டு சேர்த்தலாகும் என்றார். நபி மீது அன்பு காட்டுவது குற்றமல்ல என்பதை வலியுறுத்தியும் சமூக ஒற்றுமை மற்றும் அமைதி நிலை நாட்டுவதற்காக இந்த பேரணி என தெரிவித்தார். இந்த பேரணியில் இஸ்லாமிய பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என கலந்து கொண்டு ஒரு கோடி என்பதை கடந்து I love Muhammad என்ற சொல்லுடன் அமைதி மற்றும் ஒற்றுமை பேரணி நடத்தினர்.
I love Muhammad. Sallallahu alaihi wasallam. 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 I love Muhammad.
Tamil Nadu சுன்னத் ஜமாத் மாநில தலைவர் ஷேக் அப்துல்லா ஜமாலி அவர்கள் செய்தியாளர்களிடம், தாங்கள் நேசிப்பவரை வெளிப்படுத்த மக்களுக்கு உரிமை இருக்கிறது, ஆனால் யோகி அரசு அதை தடுக்கிறது, அதை உணர்த்தவே இந்த பேரணி. இனம், மதம், நாடு கடந்து நபிகள் நாயகத்தை நேசிக்கிறார்கள். மனிதன் மனிதநேயத்தோடு வாழ வேண்டும், பெண்களுக்கு சம உரிமை தர வேண்டும் போன்ற கருத்துக்களை வலியுறுத்தியவர் முகமது நபி அவர்கள். அவரை நேசிக்கும் நாங்கள் எங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்துகிறோம். தடுக்கப்படும் போதுதான் நாங்கள் இந்திய திருநாட்டிற்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் என்று தெரிவித்தார்.
ஹகீகத் உண்மை என்ன என்றால், இஸ்லாம் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது என்னவென்றால் இரண்டு இரண்டு திங்ஸ், ரெண்டு விஷயம் கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று, பயப்படுறது. யாருக்கு பயப்படணும்? அல்லாஹுக்கு பயப்படணும். அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் பயப்படணும் அவசியம் இல்லை, யாருக்கும் பயப்பட தேவையில்லை. அதே மாதிரி நேசிக்கணும் என்றால், முஹப்பத் செய்யும் என்ற செய்ய வேண்டும் என்றால் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் செய்ய வேண்டும், வேற யாருக்கும் செய்யணும் அவசியம் இல்லை. இப்ப நீங்க நினைப்பீங்க, அப்போ அப்பாக்காரனா இருந்தா பசங்களை நேசிக்கணுமே, பசங்களா இருந்தா அப்பாவை நேசிக்கணுமே, அம்மாவை நேசிக்கணுமே, அதெல்லாம் தேவையே இல்லை. அது
நிர்ணயித்தார். என்னைக்கு மரணம், எத்தனை நாள் வாழ்வு இந்த உலகத்தில் அல்லாஹ் நிர்ணயித்தார். ஆனால் இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி காரங்க ஒண்ணு நான் மட்டும் சொல்லிக்கிறேன், நீ I love Muhammad சொன்னாலும் நீ சொல்லக்கூடாத வழக்கு எத்தனை வழக்கம்
வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அவரை நேசிக்கிறதுக்காக இவங்களை நேசிக்க வேண்டும்.
இவங்களை
இப்பேரணியில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில சுன்னத் ஜமாத் மாநில தலைவர் ஷேக் அப்துல்லா ஜமாலியா, தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் மாநில அமைப்பாளர் சுலைமான், தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் துணை பொதுச் செயலாளர் மாசா ராஷ்டிரியா உலமா கவுன்சில் மாநில ஒருங்கிணைப்பாளர் யூனுஸ்கான், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் சேட்டுப்பா, சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி பகுதி செயலாளர் பி எம் தர்கா தமிம் பாஷா மற்றும் மாநில மாவட்ட முக்கிய நிர்வாகிகள், இஸ்லாமிய உறவுகள் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.